முழுமையா நிற்கணும். ஒரு அரசியல் தளம்ன்றது முழுமையா நிற்கணும்.
நிக்க மாட்டாங்க, நிக்க மாட்டாங்க.
tamil தேசியம்ன்றது என்னன்றதே அவங்களுக்கு அடிப்படை தன்மை புரியல. பிற மொழியாளர்கள் எதிர்ப்பு மட்டுமே tamil தேசிய அரசியல் என்ற ஒரு தவறான பாதையில அவங்க போய்கிட்டு இருக்காங்க. இதற்கு வந்து தக்க பதிலடியை வந்து இந்திய அரசாங்கமும் தமிழ்நாட்டில் அவங்க கட்சி நடத்தக்கூடியதுனால தமிழ்நாட்டு அரசாங்கமும் இதை புலன் விசாரணை பண்ணி இவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணும். இந்திய இறையாண்மைக்கு எதிராகத்தான் அவங்க செயல்படுறாங்கன்றது நல்லா தெரியுது.
அதுதான் ஒரு உண்மை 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 உண்மை.
ஆனால் இவங்க இவ்வளவு அமைதி அரசியல் கட்சிகள் இருக்கிறத பார்க்கும்போது கண்டிப்பான முறையில் அரசியலுடைய பின்புல தூண்டுதலின் பேரில் தான் அவர் இப்படி பேசுகிறாரோ.
வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
நம்ம காவல்காரன் சேனலுக்கு வருகை தந்தமைக்கு முதல்ல நமது நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம்.
நன்றி நன்றி.
அண்ணே, உங்களை அழைத்தமைக்கு காரணம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. சமீபத்தில் ஒரு 4-5 நாளாக, இப்போ 2-3 நாளைக்கு முன்னாடி நம்ம முதல்வர் வந்து பார்த்தீங்கன்னா குகேஷ் அப்படின்றவருக்கு ஒரு 5 கோடி ரூபாய் வந்து அவருடைய பரிசு தொகை கொடுத்துருக்காங்க.
கண்டிப்பாக பரிசு தொகையை கொடுத்துருக்காங்க.
அந்த குகேஷ்ன்றவர் சிங்கப்பூரில் நடந்த வேர்ல்டு செஸ் சாம்பியன்ஷிப்பில் 18 வயசுலேயே வேர்ல்டு ரெக்கார்டு அச்சீவ் பண்ணியிருக்கிறாரு.
கண்டிப்பான முறையில் இந்தியாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் மிகப்பெரிய ஒரு பெருமையை தேடி கொடுத்துருக்காரு.
மிகப்பெரிய பெருமையை சேர்த்து கொடுத்துருக்காரு. குறிப்பாக தமிழகத்துக்கு நம்ம அழுத்தி சொல்ல வேண்டியது இருக்கு.
கண்டிப்பா
இப்போ
ரொம்ப ரொம்ப ஆழமாக சொல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கு.
உண்மை உண்மை. இது என்னன்னானே, இதில் நானும் பார்க்குறேன், ஒரு 4-5 நாளாக சந்திரபாபு நாயுடு அப்படின்றவரும் அந்த பவன் கல்யாண்ன்ற ஆந்திர பிரதேசனுடைய அந்த முதல்வர், துணை முதல்வர் 2 பேரும் வந்து குகேஷை வந்து வாழ்த்துக்கள், அவர் ஒரு தெலுங்கு பையன், தெலுங்கு பையனுக்கு வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டதாகவும், அவங்க வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பேர் வந்து ஆக மக்களே கவனம், உஷார், இவ யாருன்னு தெரியுதா அப்படின்னு ஒரு டெஸ்ட் எடுத்து, அவங்க இல்லைனாலும் டெஸ்ட் எடுப்பாங்க.
ஆ ம் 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 கண்டிப்பா கண்டிப்பா. இல்லை, அவங்க ஏற்கனவே பொய் மூட்டையில அழுத்து விடக்கூடியவங்க தான் இந்த கருத்தை தொடர்ந்து பரப்பிக்கிட்டு இருக்காங்க.
உண்மை உண்மை.
அப்படி இருக்கும்போது இந்த ட்வீட்டே உண்மையான ட்வீட்டா என்னன்றது எந்த அளவுக்கு 100% உண்மையா இருக்க முடியுன்றதே ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கு.
இவங்க வாயை திறந்தா புழுவாங்க, இவங்களே ஏதோ ஒன்று அடிச்சு விட்டுருக்காங்களா அப்படின்றது ஒன்றும் புரியல.
பொய் மூட்டையாக தான் வருது. அவங்க வந்து ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒவ்வொரு நிலைப்பாடு எடுக்கக்கூடியவங்க.
உண்மை,
இவங்க தமிழக மக்களின் நலனிலேயோ ஒரு கொள்கை சார்ந்த முடிவுலையோ ஒரே கொள்கை பாட்டில் ஒரு ஆரம்ப காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் இருந்திருந்தா இவங்களுடைய கருத்துக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கலாம், மதிப்பளிக்கலாம். தமிழ்நாட்டு மக்களுடைய நலனுக்காகவும் வளர்ச்சிக்காகவும் தான் அவங்க பாடுபடுறாங்க. உண்மையிலேயே இவங்க tamil மொழியை பண்பாடு பாரம்பரியத்தை வந்து ஒரு உயர்ந்த நிலை கொண்டு போகணுன்ற நோக்கமாக இருந்தால் அதை பாராட்டலாம். இவங்க தொடர்ந்து பொய் மூட்டைகள் மட்டுமே அவிழ்த்து விடுறதுனால 100% வந்து பொய் வதந்திகளை பரப்பக்கூடியவங்க தான் அவங்க.
கண்டிப்பா கிடையாது. முதல்ல இந்த செஸ் விளையாட்டு அப்படின்றது ரொம்ப அறிவு சார்ந்து விளையாடக்கூடிய ஒரு விளையாட்டு.
கண்டிப்பாக அந்த
இந்த இடத்துல உங்களுக்கு என்னடா வேலை?
பையன் வந்து இளம் வயதுலேருந்து முழுக்க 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 அந்த செஸ்ஸை வந்து மெயின் கேமாக ஏற்றி இளம் வயதில் தோன்றி அந்த அவர் படிக்கக்கூடிய அந்த கல்வி நிறுவனத்துக்கு ஒரு மிகப்பெரிய பெயர் எடுத்து கொடுத்துருக்காரு.
ம் ம்
இன்னைக்கு பள்ளியில் அவங்க ஆசிரியர்கள், அங்கே இருக்கக்கூடிய பள்ளி தாளாளர் அவர்களும் அந்த பையனுடைய திறமையை பார்த்து அந்த பையனே ஓப்பனாக பேட்டியில் சொல்கிறாப்புல, எனக்கு வந்து இந்த செஸ் விளையாட்டில் இந்த அளவுக்கு ஆர்வமானதுக்கு என் பள்ளி தான் காரணம்னு சொல்லி.
காரணம். இப்ப இந்த ஒரு உரையாடல் நாம செய்ய வேண்டியதற்கு காரணம், நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய லட்சக்கணக்கான, அதாவது இந்த போலி தமிழ் தேசியம் பேசக்கூடியவர்களால் நம்மளை வந்தேரிகள் அழைக்கக்கூடிய நம்மளை எப்படி வாங்கி கூப்பிடுறாங்க வந்தேரின்னு.
ம் ம் வந்தேரிகள்.
நீ முதல்ல யாரா?
அதை நீங்கள் அப்படி சொல்கிறதே முதல் தவணை. இது என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, இந்த நாயுடு நாயக்கர் அமைப்பை சேர்ந்தவர் வந்து ஏறியவர்கள் அல்ல.
ம் ம்
நீங்கள் இப்படி சொல்லிக்கொண்டே போகும் பட்சத்தில் வென்று ஏறியவர்கள் என்று சொல்ல வேண்டிய நிலை வந்துவிடும்.
உண்மை உண்மை
அங்கே வந்து வீரக்கம்பனர் அன்னை மீனாட்சியினுடைய அழைப்பை ஏற்று பாண்டிய மன்னர்களின் நட்பின் அழைப்பை ஏற்று தான் வந்தோம். நீங்கள் மன்னர்கள் மட்டும்தான் வந்தவங்களே தவிர இங்கே வாழ்ந்த மக்களுக்கு தான் நாயக்கர் நாயுடுன்ற பட்டம் கொடுத்து இங்கே வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்களே தவிர இவங்க வந்து ஏறியவர்கள் கிடையாது. இதுவே முதல் தவறுன்றதான் ஆரம்ப காலத்துலேருந்து நாங்கள் வாதம் வச்சுக்கிட்டு இருக்கோம்.
உண்மை.
அதை அவங்க முதல்ல புரிஞ்சுக்கிறணும்.
அதாவது எதுக்கெடுத்தாலும் இப்போ இந்த குகேஷ்ன்ற பையன் தான் திறமையில, இது ஒரு டீம் விளையாட்டு கிடையாது இல்லைண்ணே, சுயமா தனிப்பட்ட முறையில் ஒரு அவனுடைய அவ்வளவு தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிச்சு விளையாண்டு ஜெயிச்சுட்டு வந்த பையனுக்கு இவங்க கொடுக்குற பட்டம் பாருங்கண்ணே.
கண்டிப்பாக மெயின் கேம்.
தெலுங்கு பாய் கவனம், ஆந்திர முதல்வர் ட்விட்டு போட்டிருக்காரு.
கண்டிப்பாக கண்டிப்பாக இந்த அவர் 1000 பேர் ட்வீட் போட்டிருந்தாலும் இந்த இடத்துல அந்த பையனுடைய திறமையை பாராட்டு விட்டுட்டு பாராட்டுகிறோம், இருந்தால் தெலுங்கு பையன் குகேஷ் அவர்களுக்கு வாழ்த்துக்கள் அப்படின்றத இவங்க சொல்றது வந்து வருங்காலங்களில் வரக்கூடிய அனைத்து இளைஞர்களுடைய அவங்களுடைய மெயிண்டை சிதைக்கிற மாதிரியும் பல்வேறு போட்டிகளில் கலந்து கொண்டு திறமையான வரக்கூடியவங்களை வந்து தடுக்கும் விதமாக தான் இவங்களுடைய கருத்து இருக்குன்றதை நான் என்னுடைய பார்வை.
உண்மை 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 தானே. இப்போ மெயினானே என்னைய பொறுத்த வரைக்கும் இவன் முதல்ல வந்து நம்ம எல்லாத்தையும் வந்தேறினா இப்போ நம்ம அதுக்கு பதில் சொல்லிட்டோம்.
கண்டிப்பாக
இல்லைப்பா நாங்கள் இங்கே 15 வருஷம் தலைமுறையாக இருக்கிறோம்.
அவர் நம்ம கிட்ட பதில் எதிர்பார்க்கறத விட முதல்ல அவருடைய வாழ்க்கைக்கு வரலாற்றுக்கு இன்ன வரைக்கும் எந்த ஒரு பொது மேடையிலையும் விளக்கம் கொடுக்க மாட்டாங்க.
உண்மை உண்மை உண்மை.
நாங்கள் என்ன சொல்றோம், எங்கு பிறப்பினும் தமிழன் தமிழனே, இங்கு பிறப்பிலும் அயலான் அயலானேன்னு சொல்றாரு. அதே கருத்தை நாங்கள் உங்களுக்கு சொல்றோம். நீங்க எங்கு பிறப்பினும் மலையாளி மலையாளியே நாங்கள் கருத்தை வச்சு அவர் ஏத்துக்குருவாரா?
இல்ல அவர் கூற்றுக்கே வந்து நம்ம இந்த விஷயத்த சொன்னோம்னா அவன் ஏத்துக்க, நான் தம்பிகள் ஏத்துக்குவாங்களா?
அந்த மாதிரி ஒரு ஏத்துக்குருவாரா? நாங்கள் அந்த அளவுக்கு சபன் நாகரிகம் கருதி எந்த ஒரு பொது மேடையிலையோ துன்புறுத்த விரும்பல. இதை விட என்னன்னு கேட்டா அவருடைய வாழ்க்கை துணைவியாராக தேர்ந்தெடுக்கக்கூடிய எங்க அன்பு சகோதரி அக்கா கயல்விழி அவர்கள் வந்து ஒரு தெலுங்கு சமூகத்தை சேர்ந்த பெண்மணின்றது இந்த ஊர் உலகத்துக்கே நல்லாவே தெரியும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
இத்தனையும் தெரிஞ்சுக்கிட்டு எந்த அடிப்படையில் ஒரு அரசியல் லாபத்துக்காக ஒவ்வொரு நேரத்தில் ஒவ்வொரு கோட்பாடுல வந்து அவர் பேசுறாரு. தந்தை பெரியார் தான் என்னுடைய தெய்வம்னாரு ஒரு காலகட்டத்தில் பேசிக்கிட்டு இருந்தார்.
எங்கள் ஐயா எம்ஜிஆர் தான் எங்களுக்கு வந்து பல்வேறு விதங்களில் வந்து இந்த விடுதலை இதுகளுக்கு விடுதலை புலிகள் இயக்கத்துக்கு வந்து நிறைய உதவி புரிந்திருக்காருன்னு சொல்லி அவரை பாராட்டி பேசியிருக்காரு.
பொருள் உதவி
அதே வாய் ஒரு காலகட்டத்தில் ஒரு மலையாளி தான் ஆண்டார், கர்நாடகா தான் ஆண்டாரு, எங்கள் சித்தப்பா எடப்பாடின்றாரு, திராவிடத்தை எதிர்க்கணுன்றார், திராவிட அரசியலை எதிர்க்கணும்னு சொல்லக்கூடியவர். அந்த கட்சிக்கு என்ன பேர்? தமிழ் திராவிட கட்சி, தமிழ் தேசிய கட்சினா இருக்கு. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தானே ஏடிஎம்கேக்கும் பேர் இருக்கு. அப்ப திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்க்கக்கூடிய இவர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்ன்ற பேர் இருக்கு சித்தப்பா, அந்த பேரை நீங்க நீக்கிட்டு அரசியல் இல்லைங்க சித்தப்பான்னு அவங்க சித்தப்பாவுக்கும்னு அவர் சேர்த்து சொல்லியிருக்கணும்.
கண்டிப்பாக. அதாவது நீங்கள் சொல்கிறது 100க்கு 100 கரெக்டு. இவங்களை பொறுத்த வரைக்கும்ண்ணே, இந்த கயல்விழி நீங்கள் சொன்னீங்க, அவங்க அம்மாவும் கயல்விழி அவங்களும் தெலுங்குல தான் பேசிக்குவாங்களாம். இது யார் சொல்றது?
கண்டிப்பா
இப்ப சமீபத்தில் ராமநாட்டுல இருந்து ம்
அண்ணே, நகை தச்சு வேலை பார்க்கக்கூடிய தெலுங்கு ஆசாரி அந்த வம்சத்தை சேர்ந்தவங்க தான் அவங்க கயல்விழி சகோதரி, அவங்க சகோதரியோடைய மம்மியார், அவங்க அம்மா வந்து.
ம் ஓகே ஓகே.
இது எல்லாருக்குமே நல்லாவே தெரியும்.
இதில் யார் இதெல்லாம் நமக்கு சொல்கிறாங்க? ஏன்னா பதிவில் வந்து போடுறாங்க, கமெண்ட்ல வந்து நாம் தமிழர் தம்பிகள் வந்து போடுறாங்க, இது உனக்கு தெரியுமா, அது உனக்கு தெரியுமா?
ம் ம்
எப்பா உங்களுடைய ராம்நாடு மாவட்ட முன்னாள் மாவட்ட செயலர் வேங்கை பிரபாகரன் அவர் தெளிவாக சொல்றாரு, நாங்கள் போகிறப்ப அவங்க கயல்விழியும் அவங்க அம்மாவும் தெலுங்குல தாங்க பேசிக்குவாங்க, நாங்கள் கண்கூடா பலமுறை பேசுகிறோம்.
ம் ம்
நீங்கள் போய் உங்கள் மாவட்ட செயலாளராக 10 வருஷத்துக்கு மேலே உங்கள் கட்சியில் குப்பை கொட்டினாலே என்ன பேசியிருக்காருன்றதை நீங்கள் எடுத்து பாருங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
நாங்கள் சொல்ல கிடையாது இதை, உன் கட்சியில் பயணம் செஞ்சவன் தான் சொல்கிறான். ஓ, உங்கள் அப்பா செபாஸ்டியன் அவர்கள் வந்து, அதாவது நீங்கள் சீமான் அப்படின்னு அழைக்கிறீங்க இல்லையா, அவங்களுடைய அப்பா வந்து ஒரு மலையாளி அப்படின்றதுக்கான ப்ரூஃப் பல இடங்கள்ல கிளியரா நிரூபிக்கப்பட்டிருக்கு. நீங்க எந்த தைரியத்துல குகேஷ் அவர்களை வந்து நீங்க இந்த மாதிரி இவர் ஒரு தெலுங்கர், நான் நல்லா கேட்கணும்னே முதல்ல அந்த ட்விட் பண்ண சந்திரபாபு நாயுடு ஒரு ட்விட் பண்ணதாகவும், இந்த பவன் கல்யாண் துணை முதல்வர் அவரும் ஒரு ட்விட் பண்ணதாகவும் ஒன்று போடுறாங்கண்ணே, அது மேலே எனக்கு சந்தேகம் இருக்குண்ணே.
ம் கண்டிப்பா. அதுவே இவங்கள எனக்கு என்னமோ சமீப காலமாகவே இந்த மாதிரி வரக்கூடிய வதந்திகளுக்கு போலாம் இவங்களாவே ஒரு ஐடியா கிரியேட் பண்ணி இவங்களாவே ஒரு பதிவை போட்டுட்டு இந்த மாதிரி ஒரு சர்ச்சையை கிளப்பி இதில் அரசியல் ஒரு சுயலாபத்திற்காக மட்டுமே இந்த வேலையை செய்கிறதா தான் என்னுடைய பார்வையில் நாங்கள் பார்க்குறோம்.
எப்படி அவங்க கொண்டாடுவாங்க? உண்மை லாபம் தேடுறாங்க அண்ணே. அது எப்படி போடுவாங்கண்ணே? எனக்கு ஒரு டவுட். சரி, போட்டிருக்காங்கன்னு வச்சுக்கிட்டு ஒரு சில கருத்துக்கள் நம்ம பேசுவோம்னே, போடலை அப்படின்றத வச்சு நம்ம ஒரு சில கருத்து பேசுவோம்னே.
ம் கண்டிப்பாக கண்டிப்பாக பேசி ஆகணும்.
முதல்லண்ணே இந்த ட்விட்டர் போட்டிருக்காங்க இல்லையா, இது மாதிரி ஆந்திராவை சேர்ந்த இந்த அதாவது சீஃப் மினிஸ்டர் வந்து பாராட்டுறாரு, எங்களுடைய தெலுங்கு பையன் வந்து இந்த உலக சாம்பியன்ஷிப் அச்சீவ் பண்ணியிருக்கிறாரு, இவ்வளோ பெரிய விஷயத்தை அடைஞ்சவருக்கு வாழ்த்துக்கள்னு சந்திரபாபு நாயுடு போட்டதா இந்த இவர் யார் போட்டிருக்கா, சாட்டை துரைமுருகன் வந்து ட்விட் பண்ணி இந்த மாதிரி போட்டிருக்காங்க.
ம் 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 ம்
அதனால நான் வந்து தெலுங்கு பையன்
இந்த இடத்துல அண்ணனுக்கு ஒரு தெளிவுபடுத்துறது முறை, அவர் சாட்டை துரைமுருகன் வந்து ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒவ்வொரு பதிவு போடுவார், நீக்குவார்.
சொல்லு.
அவர் சேனலில் கிட்டத்தட்ட விஜய் படம் தெலுங்கு ப்ரொடக்ஷனை சேர்ந்த பேர் கூட அவர் பேர் மறந்து போச்சு. சமீபத்தில் விஜய் படம் தான் அவங்க எடுத்த அந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி மிகப்பெரிய ஒரு சர்ச்சையாச்சு. அந்த மாதிரி அவர் ஒவ்வொரு காலகட்டத்தில் அது வேற கணக்கு, அதை வந்து பப்ளிக்காக அந்த இடம் இந்த மாதிரி பொது வெளியில் சொல்ல முடியாது. அவங்க வந்து ஒவ்வொரு நிலைப்பாட்டை எடுப்பாங்க.
உண்மை உண்மை. அண்ணே, அவங்க என்னன்னே எதுலனே ஸ்ட்ராங்கா ஒரு விஷயத்த ஸ்டேபிளா சொன்ன கருத்தோட
முழுமையா நிற்கணும். ஒரு அரசியல் தளம்ன்றது முழுமையாக நிற்கணும்.
நிக்க மாட்டாங்க, நிக்க மாட்டாங்க.
தமிழ் தேசியம்ன்றது என்னன்றதே அவங்களுக்கு அடிப்படை தன்மை புரியல. பிற மொழியாளர்கள் எதிர்ப்பு மட்டுமே தமிழ் தேசிய அரசியல் என்ற ஒரு தவறான பாதையில் அவங்க போய்கிட்டு இருக்காங்க. இதற்கு வந்து தக்க பதிலடியை வந்து இந்திய அரசாங்கமும் தமிழ்நாட்டில் அவங்க கட்சி நடத்தக்கூடியதுனால தமிழ்நாட்டு அரசாங்கமும் இதை புலன் விசாரணை பண்ணி இவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணும். இந்திய இறையாண்மைக்கு எதிராகத்தான் அவங்க செயல்படுறாங்கன்றது நல்லா தெரியுது.
அதுதான் ஒரு உண்மை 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 உண்மை
ஆனால் இவங்க இவ்வளவு அமைதி அரசியல் கட்சிகள் இருக்கிறத பார்க்கும்போது கண்டிப்பான முறையில் அரசியலுடைய பின்புல தூண்டுதலின் பேரில் தான் அவர் இப்படி பேசுகிறாரோ அப்படின்ற ஒரு சந்தேகிக்கக்கூடிய நிலைமை ஏற்படுது.
உண்மை உண்மைனே. நீங்க இப்ப யாராவது கட்சி வச்சு இந்த மாநிலத்தை ஆளணுன்றவங்க எடுக்க வேண்டிய சதவீத விகிதம் ஒரு 3 முனை போட்டினா ஒரு 45% எடுத்தால் தானே இந்த நாட்டில் வந்து ஆட்சி பண்ண முடியும்.
கண்டிப்பா கண்டிப்பா
இவங்களுக்கு அந்த எண்ணம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இல்ல, கண்டிப்பா இல்ல.
ஒன்றும் கிடையாது. யாரோ காசு கொடுக்குறான், அந்த காசை வச்சு இவனும் திரள் நிதி வசூல் பண்றான், அவ்வளவுதான்
ஓட்டு வங்கியை பிரித்தாளும் சூழ்ச்சியை மட்டுமே ஆரம்பத்திலிருந்து அவங்க கடைபிடிக்கிறாங்களே தவிர ஜெயிக்கணும், நம்மளை நம்பி வந்த தொண்டர்களுக்கு வந்து வாழ்வாதாரத்தை ஏற்படுத்தி கொடுக்கணும், இந்த தமிழக மக்களுக்கு நல்ல ஒரு அரசியல் அமைப்பு கட்டமைப்பு கொடுத்து மக்களுக்கு ஆட்சி புரியணுன்ற எண்ணம் இருந்தால் இவங்க இந்த மாதிரி ஒரு வேலையை செய்ய மாட்டாங்க, செய்ய மாட்டாங்க.
கடைபிடிச்சிட்டு இருக்காங்க. கண்டிப்பா செய்ய மாட்டாங்க. நம்ம இந்த முகேஷை பத்தி என்ன விஷயத்துக்குள்ள வருவோம்னா, இது பாத்தீங்கன்னா ட்விட்டு போட்டிருக்காரு எங்க தெலுங்கு பையன் அப்படின்னு சொல்லி அவர் வந்து ஒரு உரிமை கொண்டாடுறாரு அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க.
ஆ
ஒண்ணு அதை நம்ம சந்தேகிக்கிறோம், அந்த இது உண்மைதானான்னு.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஏன்னா இவங்களை பத்தி நமக்கு தெரியும் என்னென்ன.
வேற யாரு சொன்னாலும் இதை ஏத்துக்கலாம். இவங்க சொல்லும் போது 100க்கு 100% சந்தேகப்பட வேண்டிய கட்டாயம் இருக்கு.
உண்மை உண்மை. நாளைக்கு சந்திரபாபு நாயுடு வந்து இப்படி தோல்ல கை போட்டு இந்த முகேஷ் கையில போட்டு கோப்பையை கொடுத்த மாதிரி
கை போட்ட மாதிரி A1 தொழில்நுட்பத்துல கூட சில வீடியோ எடிட் பண்ணி அவங்க போட்டுடலாம்.
இவங்க எதெல்லாம் இவங்க போட்டோ எடுப்பாங்க நமக்கு தெரியாது.
கண்டிப்பா கண்டிப்பா போடக்கூடிய நபர்கள் தான்
அது மாதிரி முகேஷ் கூட கூட போட்டோ எடுத்ததா கூட போட்டு வருவாங்க. அதனால தமிழக மக்களே, உறவுகளே, இது பார்க்குறப்போ ட்விட்டு ஒரிஜினலான்றது ஒரு டவுட்டு.
போட்டுருவாங்க.
இன்னொன்று நல்லா கேளுங்க, ஒருவேளை சந்திரபாபு நாயுடு அவர்களோ பவன் கல்யாண் அவர்களோ வாழ்த்துக்கள் சொல்லியிருந்தாலும் அது இந்த பையன் வந்து முடிவெடுக்க வேண்டியது. ஒரு 18 வயசு ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, அவன் சுயமா அவனுக்கு முடிவெடுக்கக்கூடிய திறன் இருக்கு.
கண்டிப்பா.
அவன் தமிழனா உணர்றான், இங்க பிறந்து இங்க படிச்சு இங்க வளர்ந்து தமிழை நேசிச்சு தமிழ் மொழியில பேசி வளர்ந்த அந்த பையன் தமிழ்நாட்டுக்காக, அதாவது 32 கிராண்ட் மாஸ்டர்ஸ் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்கன்னா அதுல இவர் ஒரு பையன். அப்ப அந்த கிராண்ட் மாஸ்டர்
இல்லை சார், இதுல ஒரு மிகப்பெரிய விஷயம் என்னன்னா, இவங்க சர்வ சாதாரணமா போற போக்குல ஒரு விஷயத்த சொல்லிட்டு கடந்து போயிட்டாங்க.
இந்த பையன் வந்து தன் இளம் வயதிலிருந்து செஸ் மீது மிகுந்த ஆர்வம் கொண்டிருந்து அவருக்கு கரெக்டாக ஒரு 6-7 வயது இருக்கும்போது 2013 உலக செஸ் சாம்பியன் போட்டி சென்னையில் நடக்கும்போது நம்ம தமிழகத்தை சேர்ந்த ஐயா விஸ்வநாதன் ஆனந்த் அவர்கள் அந்த போட்டியில் கலந்து கால்ஸ்னு அவர் கூட ஒருத்தர் கூட விளையாடுறாரு.
கரெக்டா சொன்னீங்க.
அவர் கூட விளையாடும் போது அந்த போட்டியை பார்க்கணும்னு சொல்லி அவங்க அப்பாவை வலுக்கட்டாயமாக வாங்கப்பா கூப்பிட்டு போங்க வாங்க, அப்பாவும் கூப்பிட்டுக்கிட்டு போகிறாரு.
கால்சன். ம்.
அந்த போட்டியில் அவர் ரொம்ப ஆர்வமாக, அந்த போட்டி கூட சரியாக அவருக்கு தெரியல, எட்டி எட்டி இளம் வயது எட்டி எட்டி ஆர்வமாக அந்த விளையாட்டு போட்டியை பார்த்து அந்த போட்டியில் அன்னைக்கு வந்து நம்ம விஸ்வநாதன் ஆனந்த் அவர்கள் வந்து கால்ஸ் அவர்கள்ட்ட தோக்கும் போது மிகுந்த மனவேதனை அடைந்து அந்த பையன் தன்னைத்தானே என்னடா இந்தியாவுக்கு இப்படி ஒரு சின்ன இதாயிருச்சு பாருங்க, இளம் வயதுல அந்த எவ்வளவு உயரத்துக்கு அந்த இளம் வயது சிறுவனுடைய யோசனை, அந்த இளம் வயதிலேயே நம்ம தமிழ்நாட்டுக்கும் இந்தியாவுக்கு ஒரு பெருமையை தேடி கொடுக்கணுமே அந்த இளம் வயதிலேயே தோன்றிருக்கு.
ஓ ஓ. இந்தியா. அவன் எப்படி யோசிச்சிருக்கான் பாரு. அவன் எப்படி இந்தியாக்கா யோசிச்சிருக்கான், இவன் எப்படி யோசிக்கிறான் பாரு. ம்.
அதை விட்டுட்டு இவங்களுடைய சிந்தனை ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளதான் இருக்கு.
உண்மை.
அதனால மாதிரி இந்த மாதிரி உயர்ந்த சிந்தனைகளை தான் நம்ம பாராட்ட வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம்.
பாராட்டுறதுக்குன்னு பாராட்டணும்னு இப்போ முதல்ல நினைக்கணுமே.
கண்டிப்பா
நீ முதல்ல டெஸ்ட் எடுத்துடுற, எப்பா இவன் யாருப்பான்னு முதல்ல டெஸ்ட் எடுத்துடுற. டெஸ்ட் எடுத்துட்டு அந்த டெஸ்ட்டுக்கு அப்புறம் வந்து இவனை பாராட்டலாமா வேண்டாமா, திறமையை பார்க்குறீங்களா இல்லை வேற எதையா பார்க்குறீங்களா? எடுத்தோடனே என்ன பண்ணுவீங்க, சாட்டை திருமணம் இந்த ராவணன் குடியிலே தங்கி தூங்கி சாப்பிட்டுட்டு இருக்கிற அவர் இருக்கிறார் இல்லையா, அந்த இடும்பவனம் கார்த்தி அவர் போட்டிருக்க ட்விட்டில் கடைசி என்ன சொல்றாருன்னா, தமிழக மக்களே கவனம், இது போன்ற தீய சக்திகளிடத்திலிருந்து கவனமாக இருந்து கொள்ளுங்கள்.
தூங்கி எந்திரிச்சு திறநிதி வாங்கி ம்
ஏயா அவன் விளாண்டு அவன் சொன்னானா நான் தெலுங்குன்னு சொன்னானா, அவன் வந்து நான் தெலுங்கு மாநிலத்தை சேர்ந்தவன் சொன்னானா?
ம்
இங்க இருக்க 32 கிராண்ட் மாஸ்டர்ல அந்த பையனும் ஒருத்தன்.
அந்த பையன் மிக தெளிவாக ஒவ்வொரு இடங்கள்லையுமே பத்திரிகையாளர்கள் வெவ்வேறு விதமான கேள்வி எழுப்புறாங்க.
இந்த
ஒவ்வொரு கேள்வியிலையுமே குறிப்பாக அழகா தெளிவாக சொல்றாப்புல. தமிழ்நாடு கவர்மெண்டினுடைய முயற்சியினாலும் நான் படிக்கக்கூடிய வேலம்மாள் அந்த பள்ளி நிர்வாகத்தினுடைய முயற்சியினாலும் இவங்களுடைய இது சப்போர்ட்டிவ் முழுக்க முழுக்க ஃபண்டு சப்போர்ட் இருந்ததுனால தான் என்னால் இந்த போட்டியில் வெற்றி அடைய முடிஞ்சிச்சு அப்படின்றத மிக தெளிவாக சொல்றாரு.
உண்மை.
இதை விட அவருடைய வாழ்க்கையில சில விஷயங்களையே தியாகம் பண்ணியிருக்காருன்னு தான் சொல்லணும். இன்றைய காலகட்டத்தில் ஒரு சிறு குழந்தைகள் கூட மொபைல் கொடுத்தாதான் உணவு சாப்பிடுன்ற மாதிரி இருக்கையில், இது அவர் வாழ்நாளில் இந்த இலக்கை அடையிறதுக்காக வேண்டி எந்த ஒரு சோசியல் மீடியாலையுமே இல்லை.
வாழ்த்துக்கள். இப்படிலாம் இருக்கணும் பையன்.
இந்த குகேஷ் தெம்மராஜ் இந்த பையன் வந்து எந்த ஒரு சோசியல் மீடியாலையுமே இல்லை.
ம்.
வாரத்தில் 7 நாளில் கிட்டத்தட்ட 3 நாள் ஒவ்வொரு மணி நேரம் இதுக்குன்னு சொல்லி டய ஒதுக்கி இது பண்ணியிருக்காரு.
ம்.
அப்படியாப்பட்ட பயனை வந்து எப்படி இவங்க வாய் கூசாம சொல்லிட்டு போறாங்கன்றத இது நம்ம கருத்து பரிமாற்றம் பண்றதை விட
இவங்களோட தரம் இவ்வளவுதான். இவங்களுக்கு என்னன்னானே, அதாவது அந்த பையன் எப்படி யோசிக்கிறான், நம்ம மாநிலத்துக்கும் நம்ம நாட்டுக்கும் பெருமை சேர்க்கணும்னு அன்னைக்கு விஸ்வநாத ஆனந்த் வந்து கால்சன்ட்ட தோக்குற அன்னைக்கு இவன் மனசுல உண்டாகுன்னா அந்த வைராக்கியத்தினால அவன் இன்னைக்கு நாட்டுக்கு பெருமை பண்ணி கொடுத்துருக்கான்.
பெருமையை சேர்க்கணும். இதுல இதை விட இன்னொரு விஷயம், மிகப்பெரிய விஷயம் சொல்லி ஆகணும்.
சொல்லுங்கண்ணே.
இத்தனை ஆண்டு கால 130 ஆண்டு கால செஸ் வரலாற்றிலேயே இளம் வயது இதை வந்து ரஷ்யாவை சேர்ந்தவரோ ஒருத்தர் தான் அந்த 22 வயதுல இது பண்ணாருன்ற ஒரு சாதனை ரெக்கார்டு
இளம் வயது 1985ல 39 வருஷத்துக்கு முன்னாடி 22 வயசுக்காரர் வாங்கினது தான் ரெக்கார்டு.
பண்ணியிருந்தார். அந்த ரெக்கார்டை வந்து 130 ஆண்டுகளுக்கு அப்புறம் 18-17 வயதுடைய குகேஷ் அவர்கள் வந்து முறியடிச்சிருக்காரு.
39 ஆண்டுகளுக்கு பின்னாடி முறியடிச்சிருக்காரு 1985ல.
அப்போ இல்ல 85ல அவர் வாங்கியிருக்காரு. 130 ஆண்டு கால செஸ் வரலாற்றுல இளம் வயது சாம்பியன், கரெக்ட், இளம் வயது சாம்பியன்ற ஒரு பட்டத்தை, அதுவும் தமிழ்நாட்டை சேர்ந்தவர், நம்ம இந்தியாவுக்கு இந்த பெருமை கிடைச்சிருக்கு.
கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்.
அதெல்லாம் அவங்க கண்ணுக்கு தெரியாம சில விஷயங்களை வந்து
அதான் இவங்க வந்துனே நான் இந்த ட்விட்டு உண்மையான்றதே வந்து இவங்க போட்டதுனால உறுதி ஆராய்ச்சி பண்ண வேண்டிய விஷயம்.
கண்டிப்பா அது ஆராய்ச்சிக்குரிய விஷயம்.
ட்விட்டு உண்மையா இருக்கும் பட்சத்தில் இந்த பையனுடைய முடிவு என்ன, அவன் என்னவா உணர்றான், அவன் என்னவா சொல்றான், என் பள்ளி என் மாநிலம் இங்க கொடுத்த ஃபண்டுனால, இங்க கொடுத்த கல்வி அறிவுனால இந்த மாநிலத்தினுடைய 32 கிராண்ட் மாஸ்டர்ல, ஏன்னா அவன் ஒலிம்பியாடு விளையாண்டு ஜெயிச்சிருக்கான்.
கண்டிப்பா
இப்ப சமீபத்தில் நடந்த செஸ் சென்னையில நடந்த அந்த ஒலிம்பியாடு இந்த சாம்பியன்ஷிப்ல ஜெயிச்சதுனால தான் அவன் அங்க போயிருக்கான்.
சார், சென்னையில் இருக்கக்கூடிய சமையல் கலைஞர்களுக்கெல்லாம் கிட்டத்தட்ட 100 கிலோ மதிப்புள்ள இட்லியில அவருடைய உருவப்படத்தை பொறிச்சு.